இப்பொழுது நாம் பார்க்க போகிற பதிகம் பெரிய திருமொழி நான்காம் பத்து எட்டாம் திருமொழி, பார்த்தன் பள்ளி. திருநாங்கூர் கஷேத்திரத்தில் இது கடைசி ஊர், புரிஞ்சுங்களா? இதோட முடிஞ்சது திருநாங்கூர் கஷேத்திரம்லாம். முதல் பாசுரம். கவள யானை கொம்புசித்த கண்ணன் என்னும் காமரு சீர் குவளை மேகமன்ன மேனி கொண்ட கோன் என்னான என்னும் தவளமாட நீடு நாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயால் எண்மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இது ஒரு தாய் பாசுரம். தன் தன் பெருமாள் மேலே பக்தி இருக்கிற பொண்ணு என்ன சொல்கிறாங்கிறத சொல்கிறார். இந்த விஷயம் வந்துடுத்து உங்களுக்கு. பாசுரம்லாம் இப்படியே தான் இருக்கு, இந்த ஐடியாவில் தான். கவள யானை கொம்பொசித்த கண்ணன் என்னும், கவளம் கவளமாக சாப்பிடுமா யானை, அதனால கவள யானை. கவள யானை கொம்பொசித்த கண்ணன் என்னும் காமரு சீர் குவளை மேகம் அன்னமேனி கொண்ட கோன் என் ஆன என்னும் காமரு சீர் குவளை மேகமன்ன மேனி கொண்ட கோன் என் ஆன என்னும். புரியுதா? அழகான மேகம் போன்ற வண்ணம் உடையவன் சுவாமி. அது எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. காமரு சீர் குவளை, குவளைன்னா அந்த நீலமர பூர்ப்ப அந்த கலரில் இருக்கிறான் மேகம். குவளை மேகமன்ன மேனி கொண்ட கோன் என் ஆன என்னும் தவளமாட நீடு நாங்கை தாமரையாள் கேள்வன் என்னும். அந்த ஊர் தாயார் பேர் தாமரை நாயகி. அந்த இடத்துல ஃபோட்டோ போட்டிருக்கார். தாமரை நாயகின்னு அந்த பெருமாள் பேர், தாயார் பேர். அதனால் தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயாள் என் மடந்தை, பவளம் போன்ற இதழ்களை உடைய என்னுடைய பெண் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பாசுரங்கள்லாம் பார்த்தன் பள்ளி பாடுவாளேன்னு தான் புரியும். சொல்ல வந்தான் படிக்கிறது கஷ்டமா சேரலாமா? கவள யானை கொம்பொசித்த கண்ணன் என்னும் காமரு சீர் குவளை மேகம் மன்ன மேனி கொண்ட கோன் என் யானை என்னும் தவளமாட நீடு நங்கை தாமரையாள் கேள்வன் என்னும் பவளவாயால் எண்மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கஞ்சன் விட்ட வெஞ்சினத்து களிறு அடர்த்த காளை என்னும் வஞ்சமே மேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயன் என்னும் செஞ்சொலாளர் நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பஞ்சின் நன்னமெல்லடையாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே.
கஞ்சன் விட்ட வெஞ்சினத்து களிறு அடர்த்த காளை என்னும் கோழையாபடத்தை சொல்றார். காளை எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவன் காளை, வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. கஞ்சன் விட்ட வெஞ்சனத்து களிறு அடர்த்த காளை என்னும் பஞ்சம் மேவி வந்த பேயின் உயிரை உண்டமாயனென்னும் புதனே சொல்றார். பஞ்சம் மேவி வந்த பேயின் உயிரை உண்டமாயனென்னும் செஞ்சொலாளர் நீடு நாங்கை. நல்ல சொற்களை உடையவர்கள். ஏன்னா வேதம் எப்பயும் சொல்லிட்டு இருக்கா, பாசுரம் சொல்லிட்டு இருக்கா, அதனால வார்த்தைகள்லாம் நல்ல வார்த்தைகள், செம்மையான வார்த்தைகள். செஞ்சொலாளர் நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று மோதி, படிக்கிறதா இருக்கு. தேவதேவன் என்றென்று மோதி பஞ்சின் நன்னமெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுபாளே. பஞ்சு போன்ற மெல்லடிகளை உடைய என்னுடைய பெண் பார்த்தன் பள்ளி என்று பாடுவாள் அப்படின்லாம் கற்பனை படிக்கலாமா? கஞ்சன் விட்ட வெஞ்சனத்து களிறு அடர்த்த காளை என்னும் பஞ்சமே வேவி வந்த பஞ்சமேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயனென்னும் செஞ்சொலாளர் நீடு நாங்கை தேவதேவன் என்றென்று ஓதி பஞ்சின் நன்னமல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுபாளே. அண்டர்கோன் என்னான என்னும் ஆயர் மாதை கொங்கு புல்கு செண்டனென்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வனென்னும் ஒண்டுலவு பொழில்கொள் நாங்கை மன்னுமாயன் என்றென்று ஓதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அண்டர்கோன் என் ஆன என்னும், அண்டர்கோன்னா உலகத்துக்கு ராஜான்னு புரிஞ்சுக்கலாம். அண்டர்னா அதிகமாக பாசுரங்கள்ல ஆயர்களுக்கு தலைவன் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அண்டர்கோன் என் ஆனை என்னும், ஆனைனா அதே தான் நம்ம பக்கத்தில் வர பெரிய யானை. ஆனை என்னும் ஆயர் மாத கொங்கை புல்கு செண்டன் என்னும் ஆயர்களோடு மார்போடு அணைத்துக் கொள்பவன். செண்டனை சேர்த்துக்கிறது, அவர்களுடைய மார்போடு அணைத்துக் கொள்ளக்கூடியவன். அதனால் ஆயர் மாதர் கொங்கை புல்கு செண்டன் என்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும், நான் மறைகள் தேடியும் கிடைக்காதவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் அப்படின்னு நம்மார் சொல்லுவார். எல்லா அறிவுக்குன்னா எல்லா வேதத்துக்கும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் சேயோன், அதற்கு மேல் இருப்பவன். செல்வன்னா தாண்டி இருப்பவன், செல்வன்கிற செல்வம்னு இல்லாமல் தாண்டி நிற்பவன் அவன் அப்படின்னு கூட அர்த்தம் புரிஞ்சுது. அதான் அப்படி புரியுது. நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும் கொண்டுலவு பொழில்கொள் நாங்கை மண்ணு மாயன் என்னூதி. அர்த்தம் புரியுறது உங்களுக்கு. வண்டு உலாகின்ற பொழில்கள் சூழ்ந்த அந்த திருநாங்கூர் கஷேத்திரமான அப்படி மண்ணு மாயன் என்னூதி பண்டு போல் அன்று பண்டு போல் அன்று என் மடந்தை. முன்ன மாதிரிலாம் இல்லை.
பண்டன்று பட்டினம் காப்பே அப்படின்னு பெரியாழ்வார் பண்டன்று நோயை பார்த்து அட்ரஸ் பண்ணுறார் அவர். பண்டன்று பட்டினங்காப்பே, என்னுடைய பட்டினமான என்னுடைய இந்த உடம்பை காவல் இருக்கு, பெருமாள் இருக்கான் உள்ள, பண்டன்று பழசு மாதிரி நினச்சிக்காத, உள்ளுக்குள்ளே நோயெல்லாம் வராதேன்னு சொல்லுவார் பெரியாழ்வார். பண்டன்று பட்டினங்காப்பேன்னே முடியும் எல்லா பாசுரம். அதே மாதிரி பண்டு போல் அன்று, முன்ன மாதிரி இல்லை. முன்னெல்லாம் IPL T20 match ஸ்கோர்லாம் கேட்டுன்னு இருப்பான், இப்போ கேட்கறது இல்லை. பட்டினங்கா பார்த்தன் பள்ளி என்று சொல்லுகிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த காலத்துக்கு சொல்லணும்னா உலக விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தா முன்னெல்லாம், இப்போ பார்த்தன் பள்ளி ஒண்டி பாடுறா அப்படின்னு புரிஞ்சுதா? பண்டு போல் அன்று என் மடந்தை, பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. சேர்ந்து படிக்கலாமா? அண்டர்கோன் என் ஆனை என்னும் ஆயர் மாதர் கொங்கை புல்கு சென்றனென்னும் நான் மறைகள் தேடி ஓடும் செல்வன் என்னும் வண்டுலவு பொழில்கொள் நாங்கை மன்னுமாயன் என்றென்றூதி பண்டு போல் அன்று என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல் வளையார் தம் முகப்பே மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயனென்னும் செல்வம் மல்கு மறையூர் நாங்கை தேவதேவன் என்றென்றும் ஊதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கொள்ளையானால் கொல்லையானாள் ஒதுக்குப்புறமாயிட்டா, எல்லார்ட்டேருந்தும் ஒதுங்கியிருக்கான்னு புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் இப்போ நினப்பு பார்த்தன் பள்ளி மேலே இருக்குது, ஊர்வ விஷயம்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால கொல்லையானாள் தனியாக பட்டு பரிசழிந்தாள். பரிசுங்கிறது சாதாரணமாக எதிர்பார்க்கிற பண்புகள், அந்த பரிசு இல்லை இவகிட்ட. இவ மற்ற பெண் குழந்தைகள் மாதிரி இருக்க, ஒரு சமூகத்தில் ஒரு பெண்ணுன்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த பரிசெல்லாம் இழந்து விட்டாள். எது எதிர்பார்க்குறோமோ அந்த குணங்கள் இவளிடம் இல்லைங்கிறத பரிசழிந்தாள். கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல் வளையார் தம் முகப்பே, அழகிய வலைகள் அணிந்த பெண்களுக்கு முன்னால் இவள் கொல்லையானாள் பரிசழிந்தாள் அப்படின்னு அர்த்தம். கொல்லையானாள் பரிசழிந்தாள் கோல் வளையார் தம் முகப்பே மல்லை புன்னீர் தட்டு இலங்கை கட்டழித்த மாயனென்னும். இலங்கை அழிச்சதை சொல்கிறார். தட்டுன்னா அணை போட்டு கட்டி அதை அழிச்சான். அந்த கடலை தட்டி ஒரு போய் இலங்கையை அழித்தார்னு புரிஞ்சவங்க. தட்டுங்கிறது அணை போடுறது.
மல்லைனா செல்வம் மிகுந்த கடல். கடல்ல என்னென்ன செல்வம் இருக்குன்னு தெரியாது, அதனால்தான் அந்த மல்லை. மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயன் என்னும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை. செல்வம் மங்கு நல்லவர்கள் இருக்கிறார்கள், பெருமாள் இருக்கா, அதால செல்வம். செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவனென்றென்று மோதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பல வகையான வளைகளை அணிந்திருக்கிறார். அதனால படிக்கலாமா? கொல்லையானாள் பரிதழிந்தாள் கோல்வளையார் தன்முகப்பே மல்லை முன்னீர் தட்டிலங்கை கட்டழித்த மாயன் என்னும் செல்வம் மல்கு மறையோர் நாங்கை தேவதேவன் என்றென்று மோதி பல்வளையாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கர் ஆவிமாள அன்னு ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசு என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நின்மலன்தான் என்றென்று மோதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. அரக்கர் ஆவிமாள அன்னு புரியுது, அரக்கர்கள் அழியும்படியாக அன்று ஆழ்கடல் சூழ் இலங்கை சேர்த்த, கடல் சூழ்ந்த இலங்கையை சேர்த்தான். சாதாரண அர்த்தம். குரக்கரசு என்னும் குரங்குகளுக்கு அரசனாக இருந்தான். குரக்குன்னு குரங்குகள், வானரங்களை இட்டு சென்றான். குரக்கரசு என்னும் கோலவில்லி என்னும் அழகான வில்லை உடையவன் ராமன். ஸோ ராமனை பற்றி எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க, கோலவில்லி அப்படிங்கிற புது எக்ஸ்பிரஷன் நாம் பார்க்குறோம். அரக்கராவிமாளான்னு ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற குரக்கரசு என்னும் கோலவில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை. மாட மதியை சந்திரனா போய் தொடர்தான், அவ்வளோ உயரமான மாடங்களாம். மாமதியை நெருக்கிறதான், புரிஞ்சுங்களா? அதுக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் பண்ணுறதுலாம் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நின்மலன்தான் என்னன் நோதி. நின்மலன் குறையில்லாதவன், நின்மலன்தான் என்னன் நோதி. இந்த இடத்துல ஏதோ ஒரு கரெக்ஷன் இருக்குது. நின்மலன் என்னன் நோதி அப்படின்னு கூட சில புத்தகத்தில் இருக்கான். அதில் நின்மலன் தான் என்னன் நோதி இந்த புத்தகத்தில் இருக்குன்னு நான் படிக்கிறேன். நின்மலன் தான் என்றன் ரோதி பறக்கழிந்தாள் என் மடந்தை. தன்னுடைய பதுசத்தன்மையை இழந்தாள், பொறுமையை இழந்தாள் தன்னுடைய பெண். அவசரப்படுறா பார்த்தன் பள்ளியை பாடுறதுக்கு அப்படின்னு புரியுது. பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பறக்கலாமா? அரக்கராபிமாளான்னு ஆழ்கடல் சூழிலங்கை செற்ற புறக்கரசு என்னும் கோலவில்லி தீயை நெருக்கு மாட நீடுவாங்கை தான் நன்னோதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே.
ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற என்றும் நின்மலந்தான்
நான் இன்னொரு தரம் படிக்கிறேன். அரக்கராவி மாளான்னு ஆழ்கடல் சூழ் இலங்கை செற்ற புறக்கரசன் என்னும் கோலபில்லி என்னும் மாமதியை நெருக்கு மாட நீடு நாங்கை நன்மலன்தான் என்னன்னு ஊதி பறக்கழிந்தாள் என் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே. சந்தேகம் இல்லை.